சாராயம் காய்ச்சி 15 பேர் உயிரிழந்த சம்பவம் தமிழகத்தில் நடைபெற்றிருக்கு. கள்ளச்சாராயத்தை காய்ச்சது யாருன்னு பார்த்தா திராவிட முன்னேற்ற கழகத்துல பொறுப்புல இருக்கக்கூடிய மருவூர் ராஜா என்கின்ற நபர். சரி, அவரோட பின்னணி என்னன்னு பார்த்தா செஞ்சி மஸ்தான் அமைச்சரோட ரைட் ஹேண்ட் அவர். ரொம்ப நாள் போராட்டத்துக்கு பிறகு அந்த நிகழ்ச்சிக்காக போராட்டம் நடத்திய ஒரே இயக்கம் நமது பாஜக மட்டும்தான். அன்னைக்கு மக்களுக்காக குரல் கொடுத்த ஒரே தலைவர் திரு annamalai மட்டும்தான். சரி, அந்த மருவூர் ராஜா கள்ளச்சாராயம் காய்ச்சுவதற்கு எரிபொருளை யார் சப்ளை பண்ணான்னு பார்த்தா திராவிட முன்னேற்ற கழகத்தோட புதுச்சேரி மாநில செயலாளர் தான் அதுக்கு சப்ளை பண்ணியிருக்காரு. சோ அந்த சோர்ஸ் ஆஃப் சப்ளையும் அவங்க தான். மார்க்கெட் ஃபுல்லா கள்ளச்சாராயத்தை விநியோகம் பண்ணதும் திமுக தான். ஆனா அன்னைக்கு அந்த 15 சாவை எப்படி மறைச்சாங்க திமுக? 5 லட்சம் ரூபாய் நிவாரணம் கொடுத்து திசை திருப்பி மிகுந்த போராட்டத்துக்கு பிறகு அந்த நபரை கைது செய்தாங்க. அன்னைக்கே இந்த திராவிட முன்னேற்ற கழகம் அரசாங்கம் விழித்திருந்தால் கூட ஆயிரக்கணக்கான கிலோவில் இன்று இந்த சிந்தட்டிக் சப்ஸ்டன்ஸ் சொல்லக்கூடிய கஞ்சா போன்ற பொருட்கள் தமிழகத்தில் ஊடுருவி இருக்காது. சாராயம் காய்ச்சி 15 பேர் உயிரிழந்த சம்பவம் தமிழகத்தில் நடைபெற்றிருக்கு. கள்ளச்சாராயத்தை காய்ச்சது யாருன்னு பார்த்தா திராவிட முன்னேற்ற கழகத்துல பொறுப்புல இருக்கக்கூடிய மருவூர் ராஜா என்கின்ற நபர். சரி, அவரோட பின்னணி என்னன்னு பார்த்தா செஞ்சி மஸ்தான் அமைச்சரோட ரைட் ஹேண்ட் அவர். ரொம்ப நாள் போராட்டத்துக்கு பிறகு அந்த நிகழ்ச்சிக்காக போராட்டம் நடத்திய ஒரே இயக்கம் நமது பாஜக மட்டும்தான். அன்னைக்கு மக்களுக்காக குரல் கொடுத்த ஒரே தலைவர் திரு annamalai மட்டும்தான். சரி, அந்த மருவூர் ராஜா கள்ளச்சாராயம் காய்ச்சுவதற்கு எரிபொருளை யார் சப்ளை பண்ணான்னு பார்த்தா திராவிட முன்னேற்ற கழகத்தோட புதுச்சேரி மாநில செயலாளர் தான் அதுக்கு சப்ளை பண்ணியிருக்காரு. சோ அந்த சோர்ஸ் ஆஃப் சப்ளையும் அவங்க தான். மார்க்கெட் ஃபுல்லா கள்ளச்சாராயத்தை விநியோகம் பண்ணதும் திமுக தான். ஆனா அன்னைக்கு அந்த 15 சாவை எப்படி மறைச்சாங்க திமுக? 5 லட்சம் ரூபாய் நிவாரணம் கொடுத்து திசை திருப்பி மிகுந்த போராட்டத்துக்கு பிறகு அந்த நபரை கைது செய்தாங்க. அன்னைக்கே இந்த திராவிட முன்னேற்ற கழகம் அரசாங்கம் விழித்திருந்தால் கூட ஆயிரக்கணக்கான கிலோவில் இன்று இந்த சிந்தட்டிக் சப்ஸ்டன்ஸ் சொல்லக்கூடிய கஞ்சா போன்ற பொருட்கள் தமிழகத்தில் ஊடுருவி இருக்காது.